அனைவருக்கும் வணக்கம். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய ஒரு புண்ணிய பூமி திருவண்ணாமலை. இங்கு பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி சிவபெருமானை வழிபட வேணும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினம் வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மிகவும் உன்னதமான நாளாக இருக்கு. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக பௌர்ணமி தினம் இருக்கு. சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களால் போற்றப்படும் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதால சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரும் பக்தர்களின் மீது எதிரொலிக்கும் போது அவர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என சொல்லப்படுது. தமிழகத்தில் உள்ள பல கோவில்களிலுமே கிரிவலம் வந்து வழிபடும் வழக்கம் இருந்தாலுமே திருவண்ணாமலையில கிரிவலம் வருவது மிகவும் உயர்வானதாக கருதப்படுது. திருவண்ணாமலையில ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி நாட்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்வது வழக்கம். பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதற்கான நாள் மற்றும் நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளிப்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கிரிவலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. புரட்டாசி மாதம் ஆன்மீகத்திற்கும் புண்ணியங்களை அதிகம் சேர்ப்பதற்கும் ஒரு மாதமாக இருக்குது. புரட்டாசி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடு, விரதங்கள், தான தர்மங்கள் என எதை செய்தாலுமே அது 2 மடங்காக பலன் தரக்கூடியதாகும். இந்த மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் செய்வது 2 மடங்கு பலன் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய திங்கக்கிழமையில புரட்டாசி மாத பௌர்ணமி வருவது இன்னும் விசேஷமானது. அத்தோடு கூடுதல் சிறப்பாக இந்த மாத பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சிவபெருமான் ஆவார். சிவ வழிபாட்டிற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் திங்கக்கிழமையில அக்டோபர் மாத பௌர்ணமி வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. திங்கக்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வதால பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திர பதவி கிடைக்கும். இந்திர பதவி என்பது செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல், அருள் ஆகியவற்றை குறிப்பதாகும். செல்வம், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க, மன அமைதி கிடைக்க, மன அழுத்தம் குறைந்து ஆன்மீக வளர்ச்சி பெருக செய்யக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கோவில்களில் பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ஒன்றாகும் அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்கு. இந்த தலத்தின் மூலவர் அண்ணாமலையார், அம்பிகை உண்ணாமுலையார். இந்த கோவில் உருவான கதை பிரம்மாவிற்கும் திருமாலுக்கும் தங்களுள் யார் பெரியவர்கள் என்ற வாக்குவாதம் எழ இடையில நெருப்பு பிழம்பாக சிவபெருமான் தோன்றி தன்னுடைய அடியையும் முடியையும் காண்பவரே பெரியவர் என சொல்ல, அப்படி உருவான வடிவமே லிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுவதாகும். அப்படி சிவபெருமான் திருவடியை காண திருமால் வராக அவதாரம் எடுத்தார். அதாவது பன்றி வடிவம் எடுத்து நிலத்தை குடைந்து பல ஆண்டுகள் பயணம் செய்தும் அடியை காண முடியாமல் திருமால் திரும்பினார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து கங்கை சூடிக்கொண்ட முடியை காண கோடான கோடி வருஷம் பயணித்து காண முடியாமல் திரும்பினார். ஆனால் பிரம்மா தாழம்பூவை பொய் சாட்சியாக வைத்து கண்டுவிட்டதாக பொய் கூறினார். இதனால பிரம்மாவுக்கு கோவில் இல்லாமல் போய்விட்டது. இதனால பொய் கூறியதால சிவலிங்கத்தின் அடிப்பாகத்துல பிரம்மர், நடுப்பகுதியில திருமால், மேல் பாகத்துல சிவன் நின்று சிவலிங்கமாக தோன்றினார். தன்னை நோக்கி தவம் செய்த இருந்த பார்வதி இடப்பாகத்தில் அமர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக நின்று பெருமைக்கு உரிய தலமாக திருவண்ணாமலை இருக்கு. இந்த தலத்துல நால்வர் இன்றுமே அழைக்கப்படுறாங்க. அப்பர், சுந்தர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவர்களும் அனைவருமே தேவார பதிகங்களை பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. இங்கு கொடி கொண்டிருக்கும் முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் பாடல்களை பாடியிருக்காரு. இந்த தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலுமே அழியாமல் இருப்பதாகும். இதனால இந்த மலையே சிவபெருமான் என்று நம்பப்படுது. இந்த மலையை வலம் வருகின்றாங்க மக்கள். இந்த மலையை வலம் வருவது கிரிவலம் என்று அழைக்கப்படுது. முக்தி தரம் கூடிய தலங்கள்ல திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பது நம்பப்படுது. திருவண்ணாமலையை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவலிங்கங்களை சுற்றி தான் கிரிவலம் வந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் கிரிவல பாதையில இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம், ஈசானலிங்கம் என 8 லிங்கங்கள் வழிபடுவதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை யுகங்கள் யுகங்களாக அழியாமல் இருப்பதாக சொல்லப்படுது. கிரேத யுகத்தில் அக்னி மலையாகும். அது மட்டும் இல்லாமல் திரியோத யுகத்தில் மாணிக்க மலையாகும். துவாபர யுகத்தில் பொன்மலையாகும். கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறி இருப்பதாக நம்பப்படுது. 24 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் 6 பிரகாரங்களையும் 9 ராஜ கோபுரங்களையும் கொண்டிருக்கு. இந்த கோவிலில் 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் சிறப்பு பெற்ற கார்த்திகை மகா தீபம். இந்த கார்த்திகை மாத திருவிழா 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழாவாக அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுது.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அண்ணாமலையார் வந்து தரிசனம் செய்து பதிகங்களை பாடியிருக்காங்க. இது போன்று பல எண்ணிலடங்கா விஷயங்களை சொல்லிக்கொண்டே சிவன் புகழ் பாடும் இடமாக இருக்கிறது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். சுமார் 260 கோடி ஆண்டுகள் பழமையான திருவண்ணாமலை மலையை பக்தர்கள் சிவலிங்கமாக கருதி வணங்கி வராங்க. இந்த மலையை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக நம்பப்படுது. மேலும் சித்தர்கள் பலரின் ஜீவ சமாதிகள் இங்கு இருக்கிறதாகும். பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, வளர்ப்பிறை, தேய்பிறை மற்றும் பிரதோஷ நாட்களில் சித்தர்கள், ஞானிகள் மற்றும் யோகிகள் சூட்சும வடிவில் கிரிவலம் வந்து வழிபடுறாங்க. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கு சென்று அண்ணாமலையாரை தரிசிப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு திருவண்ணாமலை சென்று நாம் அண்ணாமலையாரை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது தான் திருவண்ணாமலை கோவில். திருவண்ணாமலைக்கு பல முறை சென்றிருந்தாலுமே, பல விஷயங்களை திருவண்ணாமலை பற்றி தெரிந்திருந்தாலுமே கோவில் பற்றிய பல அற்புத தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இவற்றில் சில குறிப்பிட்ட விஷயங்களை இங்கு தெரிந்து நம்ம வழிபடுவதும் இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம். நால்வாராலும் பாடல் பெற்ற தலம். எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கும் தலம். இந்த தலம்தான் திருப்புகழ், கந்தர அனுபூதி, திருவெம்பாவை என பல பாடல்களை பதிக்கப்பட்டிருக்காங்க. கார்த்திகை தீபத்தின் மூல நாளாக சொல்லப்படுது. ஆதார தலங்களில் இது மணிப்பூரக தலமாக இருக்கு. மலை உச்சியில் ஏற்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். நகரின் மையத்தில் மலை அடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிகின்றாங்க. ஆலயத்தில் 9 கோபுரங்கள் இருக்கிறதாகும். கோபுரங்கள் அதிக கொண்ட ஆலயமாக இந்த கோவில் இருக்கு. இந்த ஆலயத்தில் உள்ள 6 பிரகாரங்களில் உள்ள 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம், இதனடியில் பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம் அமைந்த கோவிலாக இருக்கு. பஞ்சபூதங்களில் அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும், பஞ்சலிங்கங்களில் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு இருக்கிறதாகவும், கால பைரவர் சன்னதியும் இருக்கு. முருகப்பெருமான் இளையனார் என்ற பெயரில் 3 இடங்களில் வணங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு சென்று நாம் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.